ஒருவேளை உங்க வாழ்க்கையில குடும்பங்கள் அப்படி இருந்தாங்கன்னா எப்படி இருக்கிறாங்க? எப்படிப்பட்ட வாழ்க்கை உடையவர்களாக இருக்கிறாங்க? ரட்சிக்கப்படாதவங்களா இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவங்க? மறுபடியும் சொல்ல, தவறா புரிஞ்சு கொள்ளாதீங்க. இயேசு ஒருபோதும் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற மோசமான வாழ்க்கை வாழ்ந்து தன் பிள்ளைகளுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சொத்தையும் சேர்க்கும்படி முயற்சி செய்கிற பெற்றோர்களை கல்லெறிய வேண்டும், தூசிக்க வேண்டும், நிந்திக்க வேண்டும், அவர்களை கேவலமாக திட்ட வேண்டும் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் ஒன்று, ராஜகுமாரத்தியை உன் வாழ்க்கையில் இராதபடி விலக்கி போடு. உன்னுடைய ராஜா உனக்குள்ளாக இருக்கிற பரிசுத்தாவியானவர் தான். அல்லேலூயா. அவர் உனக்கு புத்தி மாத்திரம் சொல்ல மாட்டாரு, அவர் உனக்கு போதனை மாத்திரம் கொடுக்க மாட்டாரு. அந்த புத்தியும் போதனை எதற்காகனா உன்னை ராஜாவாக ராஜகுமாரனாக நிறுத்தும்படிக்கு தான். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமான்றீங்க? இப்ப நான் கேட்கிற கேள்வி, who is our mother? Who is your mother? What is her doctrine to him? யாருக்கு அவள் போதிக்கிறார்? யார் உங்களுடைய தாயார்? அவளுடைய போதனை எப்படிப்பட்டது? எந்த பிள்ளைகளுக்கு அவள் போதிக்கிறாள்? தன் மூத்த குமாரனுக்கா, இளைய குமாரனுக்கா, இடையில் இருக்கிற குமாரனுக்கா? எல்லா குடும்பத்தில் இருக்கிறதானே. இன்னைக்கு நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு நல்லா விளங்கும். நீங்கள் ஆவிக்குரியவர்கள், நீங்கள் பரிசுத்த தேவனை பின்பற்றுகிறவர்கள். உங்களுடைய தாயார் யார்? உங்களுடைய தாயாருடைய உபதேசம் எது? உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்கிற உங்களுக்கா அல்லது உங்களோடு கூட பிறந்தவர்களுக்கா உங்களுடைய தாயார் என்ன உபதேசிக்கிறாள்? உங்களுடைய தாயார் யார்? நம்பர் ஒன் கேள்வி என்னது? என் தாயார் யார்? நம்பர் டூ, என் தாயாருடைய உபதேசம் என்ன? What is her doctrine? Number three, யாருக்கு தன் குடும்பத்தில் தன் பிள்ளைகளை மூத்த மகளுக்கா இளைய மகளுக்கா யாருக்கு உபதேசிக்கிறார்? இன்னைக்கு அதான் பார்க்கிறோம். நம்முடைய தாயார் யாருன்னு தெரியுங்களா? யாரு சொல்லுவான்? வேணாம் வேணாம், என்ன வேணாம். நம்ம தாயார் அங்க இருக்குந்தா, என் தாயார் அங்க இருக்கு, இந்த உங்க தாயார் இங்கிட்டு இருக்கு அப்படின்னு கை நீட்டுவீங்க இல்லையா? அது இல்லை. அதுக்கு ஒரு நாற்பது வருஷமோ ஒரு கொஞ்சம் சேர்த்து சொல்லுவோம், கொஞ்சம் நாள் நல்லா இருக்கு. ஐம்பது வருஷமோ ஐம்பத்தஞ்சு வருஷமோ இருக்கு, நம்மளை பெத்து வளர்க்குறாங்க பாருங்க, அது இல்லை. நம்முடைய தாயால் மேலானவளாம். அல்லேலூயா. கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படிதான் சொல்றான். But Jerusalem above is free and she is our mother. மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள். அவள் எப்படிப்பட்டவளாங்க? அவள் எப்படிப்பட்டவளுங்க? The Jerusalem, the Jerusalem above is free. சுயாதீனம் உள்ளவள்னா என்னது? விடுதலையோடு இருக்கிறவங்க. இப்போதாங்க நம்முடைய தாய். புரிஞ்சவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்களேன். நம்முடைய தாய் எப்படிப்பட்டவன்னா, சின்ன பிள்ளைகள்லாம் அங்கே போயிட்டீங்களா? சரி, அதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாம் கவனிங்களேன். நம்முடைய தாய் எப்படிப்பட்டவனா, படி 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 போறலன்னாலும் படி படி படி, கொஞ்சம் பலகீனமா இருந்தாலும் இல்லை இந்த வேலையைத்தான் செய்யணும். இந்த யாருடைய அப்பா அம்மாலாம் சொல்றாங்க அப்படி.
வேதம் சொல்லுகிற நம்முடைய தாய் எப்படிப்பட்டவள் என்றால், உன்னை படி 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 என்று நொம்பலப்படுத்துகிறவள் அல்ல, முடியாத உன்னுடைய மனநிலையும் புரிந்து கொள்ளாமல் உன்னை தொல்லை பண்ணுகிறவள் அல்ல. நம்முடைய தாயாரை குறித்து வேத புஸ்தகம் அழகாக சொல்கிறது, The Jerusalem above is free, மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள். எப்படிப்பட்டவளா? சொல்லுங்க சொல்லுங்க, எப்படிப்பட்டவளா? அவள் விடுதலை பெற்றவளாம், விடுதலை உள்ளவளாம். நம்முடைய தாய்மார்கள் விடுதலை இல்லாதனால தான் நம்மளை போட்டு உசுரை வாங்குறா. பட்டி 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 படி உங்களை உசுரை வாங்குறா. பலவீனமா இருக்கிற மனநிலை புரிஞ்சு கொள்ளாம நீ இந்த வேலையத்தான் செய்யணும், நீ இதைத்தான் படிக்கணும், நீ இதைத்தான் செய்யணும். உங்க தாயார் எப்படிப்பட்டவங்க? ஏற்கனவே அடிமை ஆயிட்டான். உங்க தாய் என்ன ஆயிட்டான்? ஏற்கனவே என் பிள்ளை டாக்டரா தான் படிக்க வைப்பேன், வக்கீலாத்தான் படிக்க வைப்பேன், பெரிய பொலிட்டிஷியன் ஆக்குவேன், பெரிய ஆளாக்குவேன் சொல்லி ஏற்கனவே அடிமை ஆயிட்டான். அதனாலதான் உன்னை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்யறான்? உசுர வாங்குறான். இதை படி, அதை படி, அதை செய்ய, இதை செய்ய, அதை செய்ய. ஆவிக்குரிய பெற்றோர்கள் என்ன செய்வாங்க தெரியுங்களா? மகனே ஜெபம் பண்ணியா, மகளே பைபிள் படிச்சியா, மகனே ஆராதனைக்கு கரெக்டான நேரத்துக்கு இன்னைக்கு வந்துட்டியா? கேட்குறீங்களா? கவனிக்கிறீங்களா? ஆவிக்குரிய பெற்றோர்கள் என்ன செய்வாங்க தெரியுங்களா? எப்படி வாழ்றான், எங்க போறான், என்ன செய்யறான், எப்படிப்பட்ட காரியங்கள் அவன் தலையிடுறான், அவனுடைய வாழ்க்கை முறை எதை சார்ந்து போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரை பார்த்தா ஒவ்வொன்றா சொல்லலாம். இப்படியே இவரை இப்படியே போனோம்னா இப்படியே ஒவ்வொன்றா சொல்லலாம். ஒவ்வொருத்தரையும் இப்படியே இப்படியே எடுத்தா எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் பார்க்கும்போது அழகா சொல்ல முடியும் பாருங்க. இவருடைய லைஃப் இதை சார்ந்து போயிட்டு இருக்கு. இவங்க வாங்கி சும்மா அனலைஸ் அனலைஸ் பண்ணாலே போதும். இவருடைய லைஃப் படிப்புல, தொழிலில், வேலையில, திருமணத்துல, அல்லது சபை காரியங்கள்ல, ஆவிக்குரிய காரியங்களை பார்க்கும்போது தெரியும் பாருங்க. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பார்க்கும்போது, நான் சபையை நடத்துறவன் இத்தனை பேரை பார்த்து ஒவ்வொரு ஆளும் எப்படி இருக்கிறாங்கன்னு ஈஸியாக என்னால் சொல்ல முடியும். ஆனால் தான் சொந்த பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க, எந்த முயற்சி எடுக்கிறாங்க, எப்படிப்பட்ட இருக்கிறாங்கன்னு பார்க்கலன்னா உண்மையாகவே தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த கனமான வேலையை நீங்கள் அசட்டை பண்ணுறீங்க தாங்க அர்த்தம். அசட்டை பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நிறைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் பிள்ளையை நாங்கள் செல்லம் கொடுத்து வளர்க்குறோம், பாசமாக வளர்க்குறோம் அப்படின்னு. நானும் அது இல்லை. வேதத்தின்படி தன் பிள்ளைகளை வளர்க்காத, புத்தி சொல்லாத எந்த பெற்றோரும் தேவனுக்கு துரோகம் பண்ணுகிற பெற்றோர்கள் தான். Because ஏனென்றால் அந்த பெற்ற அந்த பிள்ளைகள் தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஈவு, தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு. அல்லேலூயா. அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்குறோம்? படிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், திருமணம் முடிச்ச பிள்ளைகளுக்கு நீங்க என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க? திருமணம் முடிச்ச உங்க பிள்ளை இருக்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நீங்க என்ன ஆலோசனை சொல்றீங்க? வேதத்தின்படி ஆலோசனை சொல்றீங்களா? வேத வசனத்தை சார்ந்து ஏதாவது புத்திமதி சொல்றீங்களா? இல்ல. நோக்கம்லாம் எது? பணம். நோக்கம்லாம் எது? படிப்பு. நோக்கம்லாம் எது? பிசினஸ். நோக்கம்லாம் என்ன? வேலை.
நோக்கம் என்ன? உலகத்துல பெருமை, நான் பிறந்த தெருவில் நான் எப்படியாவது பெரிய ஆள் ஆயிட்டேன்றதை காமிக்கணும், என்னுடைய சொந்த பந்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஆகாத போகாதவெல்லாம் என்னைய ஒரு மாதிரி பேசிட்டா அவன் முன்னாடி நினைக்கணும். இந்த சிந்தை இருக்கிற எவனையும் யாரையும் கர்த்தர் ஒரு நாளும் உயர்த்த மாட்டாருங்க. என்ன சொல்றேன் தெரியுங்களா? உங்களை நிந்திச்ச, உங்களை தூசித்த, உங்களை பழித்து பேசின, உங்களை சபித்து பேசின அவர்கள் ரட்சிப்படைந்து இயேசுவுக்கு வேண்டியவர்களாக, இயேசுவினுடைய வேலைக்காரர்களாக, கிறிஸ்துவினுடைய ஊழியர்களாக, பிள்ளைகளாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பது அவர் நோக்கம். என்ன சிமியோன் பிரதர்? அதான தேவனுடைய நோக்கம். அதை விட்டு போட்டு அவங்க முன்னாடி நான் பணத்துல, கணத்துல, பெருமையில, மகிமையில நான் பெருசா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா that is foolishness. அது உன்னுடைய முட்டாள்தனம், அது உங்களுடைய முட்டாள்தனம். பாருங்க, ஆதி கிறிஸ்தவங்களையும் கடந்த நூற்றாண்டுல வாழ்ந்த கிறிஸ்தவங்களையும் பாருங்க, எவ்வளவு மகிமையான வாழ்க்கை வாழ்ந்ததுனால இன்னைக்கு அவங்க பெற்றோர்கள், இன்னைக்கு அவங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறான் தெரியுங்களா? ஆனா கடந்த ஒரு ஒரு முப்பது வருஷமா, ஏறக்குறைய ஒரு முப்பது வருஷமா, நான் சின்ன பிள்ளையிலேருந்து வச்சுக்கோங்க, முப்பது வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்க பெற்றோர்களை பாருங்களேன், முட்டி முட்டி ஜெபம் பண்றா, உபவாசம் கூட போடுறோம், பிள்ளை வாழ்க்கை நல்லா இல்லை, பிள்ளை வாழ்க்கை நல்லா இல்லை. மறுபடியும் நான் தைரியமா சொல்றேன், எங்களை வழி நடத்தின சில ஊழியக்காருடைய பிள்ளைங்க இல்லை, சில இல்லை, பல ஊழியக்காருடைய பிள்ளைங்க நல்லா இருக்கு. நான் அவங்களுக்கு அடுத்த வந்த செட்டு ஊழியக்காரவங்க இருக்கு பாருங்க, அவங்க பிள்ளைங்க நல்லா இல்லை. பிசிக்கல், அதாவது மெட்டீரியல் பிளஸிங்ஸ், பொருளாதார ஆசீர்வாதங்களை குறித்து சொல்றேன். இன்னைக்கு எப்படி இல்லை சொல்லுங்க? ஏன் தெரியுங்களா? முன்னாடி வழி நடத்துனாங்க பாருங்க, அவங்க தேவனுக்காக எல்லாவற்றையும் இழக்கிறதுக்கு தைரியமா இருந்தாங்க, இழந்தாங்க. அமேன் தான் சொல்லுங்களேன், அமேன் தான் சொல்லுங்களேன். ஆனா அதுக்கப்புறம் வந்த ஜெனரேஷன் இருக்கு பாருங்க ஊழியக்காரவங்க, நல்லா இன்னும் நான் ஓப்பனாக சொல்றேன், தப்பா நினைச்சிடாதீங்க, யாரும் இமேஜின் பண்ணாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல ஐம்பது வயசுல ஊழியம் செய்யற ஊழியக்காரங்களுடைய பிள்ளைகளுடைய லைஃப்பை பாருங்க, நூத்துல ரெண்டு பேர் நாலு பேரை தவிர எந்த பிள்ளையும் நல்லா இல்லை. காரணம் என்ன தெரியுமா? காரணம் தெரியுங்களா? ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னாடி வந்த அந்த தியாகம் இன்னைக்கு சபைக்குள்ள இல்லை. வார்த்தையின்படி வாழ்ந்த வாழ்க்கை இன்னைக்கு சபைக்குள்ள இல்லை. அவங்களையெல்லாம் விட்டுருவோம். இன்னைக்கு நாம நல்ல தேவ ஜனங்களாக ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். இனி நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் எப்படி இருப்பாங்க? என்ன பிரதர், நம்முடைய பிள்ளைங்க கர்த்தருடைய வருகை தாமதிப்பாங்க என்றால் நாம் என்ன ஆசீர்வாதங்களை சுதந்திரிச்சு வச்சிருக்கிறோம், நாம எப்படிப்பட்ட பிளஸிங்ஸை வச்சுட்டு போறோம்? யாருக்கெல்லாம் நான் சொல்றது வழங்குது? நான் கேட்கிற கேள்வி புரியுது? உங்க வாழ்க்கையில மாகால் மாதிரி ஆலோசனை கொடுக்கிற, கிரியை செய்கிற ஆட்கள்னா நிச்சயமா உங்களை விட்டு விலகுங்க, உங்களை விட்டு விலகிருங்க, விலகிருங்க. ஆவிக்குரிய மாகால்கள் எத்தனை பேர்?